இந்த காணொலியில் பணமும் தூரமும் என்ற உதாரணங்களை பார்ப்போம். உதாரணம் எடுத்துக்குவோம். மின்லியிடம் ஜேம்ஸை விட 5 வெள்ளிகள் நிறைய இருக்கிறது. மின்லியிடம் 33 வெள்ளிகள் இருக்கின்றது. ஜேம்ஸிடம் எவ்வளவு இருக்கிறது? இவ்வளோதான் கேள்வி. போன உதாரணத்துக்கு மாதிரி மாறிகள், வேரியபிள் என சொல்லப்படும் மாறிகளை எடுத்துக்குவோம். மின்லியை குறிக்க எம் என்ற மாறியை எடுத்துக்குவோம். மின்லியிடம் ஜேம்ஸை விட 5 வெள்ளி அதிகம் இருக்கிறது. ஜேம்ஸை குறிக்கிறதுக்கு ஜே என்ற மாறியை எடுத்துக்குவோம். ஜேம்ஸோட மின்லி கிட்ட 5 வெள்ளி ஜாஸ்தி இருக்குது. அப்போ கூட்டல் வச்சு ஜேம்ஸ் ப்ளஸ் 5 வெள்ளி இருந்தால் மின்லியோட வெள்ளி கிடைக்கும். மின்லி கிட்ட எவ்வளோ இருக்கோ அது வந்து ஜேம்ஸோட 5 குறைவாக இருக்குது. மின்லி கிட்ட ஜேம்ஸை விட 5 வெள்ளி அதிகமாக இருக்குது. இப்போ மின்லி கிட்ட 33 வெள்ளிகள் இருக்கின்றன. இதுதான் நமக்கு தெரியும். 33 வெள்ளிகள் மின்லி கிட்ட இருக்குது. இப்போ மின்லி கிட்ட 33 வெள்ளி இருக்குது. அப்போ இதே வடிவத்தை நம்ம மாற்றி எழுதலாம். 33 என்பது ஜே கூட்டல் 5 அப்படின்னு எழுதலாம். 33 என்பது ஜே கூட்டல் 5 அப்படின்னு எழுதலாம். இப்படி எழுதுறது வந்து நம்ம ஒரு வடிவமாகவும் காட்டலாம். ஒரு வடிவமாக, வரி வடிவமாக காட்ட முடியும். அப்படி காட்டும்போது முதல்ல வரியை வரைஞ்சிக்குவோம், கோட்டை வரைஞ்சிக்குவோம். கோட்டு வடிவமாக பூஜ்ஜியத்தை காட்டுவோம். இப்போது ஜேம்ஸ் கிட்ட இருக்கிறது இதை விட 5 வெள்ளி மின்லி கிட்ட ஜாஸ்தி இருக்குது. மின்லி கிட்ட 33 வெள்ளி இருக்குன்னு நம்மக்கிட்ட தெரியும். அப்போ ஜேம்ஸ் நம்ம காட்டுவோம். ஜேம்ஸை விட 5 வெள்ளி மின்லி கிட்ட இருக்குது. இப்போ இதுதான் நம்ம ஸோ ஜேம்ஸ்க்கும் மின்லிக்கும் உள்ள இடைவெளி 5 பங்குகள். ஜேம்ஸ்க்கும் மின்லிக்கிட்டுக்கும் இருக்கிற இடைவெளி 5 பங்குகள். இதுதான் நமக்கு தெரியுது. இப்போ ஜேம்ஸோட கிட்ட எவ்வளோ இருக்குன்றதை கண்டுபிடிக்கணும்னா மின்லி கிட்ட இருக்கிறத விட 5 கழிச்சா ஜேம்ஸ்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ ஜேம்ஸ் மின்லி கிட்ட இருக்கிறத விட 5 கழிச்சா ஜேம்ஸ் கிட்ட எவ்வளோ இருக்குன்னு தெரியும். 33லேருந்து 5 கழிச்சோன்னா ஜேம்ஸ் கிட்ட எவ்வளோ இருக்குன்னு தெரியும். 33லேருந்து 5 கழிச்சா நமக்கு 28 கிடைக்கும். 33லேருந்து 5 கழிக்கிறோம். 32, 31, 30, 29, 28. ஆக 5 கழிச்சோன்னா நம்மக்கிட்ட 28 கிடைக்கும். இப்போ ஜேம்ஸிடம் எவ்வளோ உள்ளது? ஜேம்ஸிடம் 28 வெள்ளிகள் உள்ளன. இதுதான் பதில். ஜேம்ஸ் கிட்ட எவ்வளோ இருக்குது? ஜேம்ஸ் கிட்ட 28 வெள்ளிகள் உள்ளன. அது வந்து மின்லி கிட்ட இருக்கிறத விட 5 வெள்ளி ஜாஸ்தி. அடுத்த உதாரணத்தை எடுத்துக்குவோம். ஜெசிகாவின் வீடு ஸ்கூலிலிருந்து 5 மடங்கு தூரம் பாலெட்டின் வீட்டை விட தள்ளி இருக்கு.
ஜெசிகாவோட வீடு 15 மைலில் இருக்குது. மைல் பாலட்டோட வீடு எவ்வளோ தூரத்தில் இருக்குது? இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். பாலட்டோட வீடு 15 மைல் தள்ளி இருக்குது. ஜெசிகாவோட வீடு வந்து பாலட்டோட வீட்டோட 5 மடங்கு தூரம், 5 பங்குகள் இல்லை, பங்குகள்னா கூட்டல், 5 மடங்கு தூரம் தள்ளி இருக்குது. 5 மடங்குன்னு சொல்லும் பொழுது நம்ம கிராஸ், அதாவது பெருக்கல் முறையை பயன்படுத்தணும். ஆக ஜெசிகாவின் வீட்டை விட இதே மாதிரி மாறிகள் எடுத்துக்குவோம். பாலட்டோட வீடை வந்து பி என்ற வடிவம் மூலமாக காட்டுவோம். பாலட்டோட வீட்டோட 5 மடங்கு, 5 மடங்கு பெருக்கினா ஜெசிகாவின் வீடு கிடைக்கும். பாலட்டோட வீட்டை 5 மடங்கு பெருக்கினா ஜெசிகாவோட வீடு கிடைக்கும். இப்போது ஜெசிகாவோட வீடு எவ்வளோ தள்ளி இருக்குன்னு பார்ப்போம். ஜெசிகாவோட வீடு 15 மைல் தள்ளி இருக்குது. ஜெசிகாவோட வீடு 15 மைல் தள்ளி இருக்குன்னு நமக்கு தெரியும். அதை வந்து இந்த மாறி மூலமாக காட்டுவோம். ஜெசிகாவோட வீடு 15 மைல் தள்ளி இருக்குது. இப்போ பாலட்டோட வீடுலேருந்து 5 மடங்கு போனால் ஜெசிகாவோட வீடு கிடைக்கும். அதுதான் 15. ஜெசிகாவோட வீடு 15ன்றதை குறிக்கலாம். 15 மைல் தள்ளி இருக்குது, 15ன்னு என குறிக்கலாம். இப்போ நம்ம பாலட்டோட வீட்டை கண்டுபிடிக்கணும்னா ஜெசிகாவோட வீட்டை 5 பங்காக போட்டால் வர்றது தான் பாலட்டோட வீட்டில் இருக்கிற மதிப்பு. 5 பங்காக பிரித்து வர்றது தான் பாலட்டோட வீட்டோட மதிப்பு. ஒரு கோடு மூலமாக காட்டலாம். முதல்ல கோட்டை வரைவோம். கோட்டை வரைஞ்சி இதை 5 பங்காக பிரிச்சிருவோம். 1 1 1 பாலட்டோட வீடு 5 பங்காக பிரிச்சிருவோம். 1 2 3 4 5. 5 பங்காக பிரிச்சுக்குவோம். இந்த ஒரு ஒரு பங்கும் பாலட்டோட வீட்டோடைய அளவு, பாலட்டோட வீட்டோட அளவாக எடுத்துக்குவோம். ஒரு ஒரு பங்கும் பாலட்டோட வீட்டோட அளவாக எடுத்துக்குவோம். 1 2 3 4 5. இப்போ இந்த மொத்தம் இருக்கிற எண்ணிக்கையின் மதிப்பு 15. மொத்தம் என்று உள்ள எண்ணிக்கையின் மதிப்பு 15. 15ன்றதை பாலட்டோட வீட்டோட மதிப்போட 5 மடங்கு ஜாஸ்தி. ஸோ பாலட்டோட வீட்டை பெருக்கினா 5 பங்காக பெருக்கினா வர்றது தான் ஜெசிகாவோட வீடு, அதுதான் 15. இப்போ நம்ம வந்து பாலட்டோட வீட்டை கண்டுபிடிக்கணும்னா ஜெசிகாவின் வீட்டை அளவை 5 மடங்கு அளவிலிருந்து 5 மடங்கு வகுத்தால் பாலட்டோட வீடு கிடைக்கும். ஸோ 15 5ஆல் வகுத்தால், 15 5ஆல் வகுத்தால் பாலட்டோட வீடு கிடைக்கும். 15 5ஆல் வகுத்தோம்னா நம்ம கிடைக்க போகிற எண்ணிக்கை 3. 15 5ஆல் வகுத்தா கிடைக்க போகிற எண்ணிக்கை 3. அப்போ பாலட்டின் வீட்டின் தூரம், பாலட்டோட வீட்டோட தூரம் 3. இதை வந்து இந்த கோட்டில் காட்டும். ஆக இந்த காணொலி மூலமாக தூரமும் பணமும் என்றதை பற்றி உதாரணங்களை நாம் பார்த்தோம்.